India versus Pakistan T twenty World Cup மேட்ச்ல இந்தியா டீம் ஆறு ரன் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன இந்தியா டீம் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. தொடக்க ஆட்டக்காரர்கள் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் அடுத்தடுத்து அவுட் ஆக ரிஷப் பண்ட்டும் அக்ஷர் பட்டேலும் பார்ட்னர்ஷிப் போட்டு சிறப்பா விளையாடினாங்க. பாகிஸ்தான் டீமோட சுமாரான பவுலிங்க்கு இந்தியா டீமோட பிளேயர்ஸ் கையிலே கேட்ச் தூக்கி தூக்கி கொடுத்தாங்க. அதிகபட்சமா ரிஷப் பண்ட் நாற்பத்தி ரெண்டு ரன் அடிக்க பத்தொன்பதாவது ஓவர்ல நூத்தி பத்தொன்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க இந்தியா டீம். நூத்தி இருபது ரன்னை டார்கெட்டா வச்சு கலைஞரான பாகிஸ்தான் டீம் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் நிதானமா ஆடின பாகிஸ்தான் டீம் அடுத்த பத்து ஓவருக்கு அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்து தடுமாறினாங்க. சிறப்பா பந்து வீசின பூம்ரா நாலு ஓவர் பந்து வீசி மூணு விக்கெட் எடுத்தாரு. பூம்ரா தவிர யாருமே சிறப்பா பந்து வீசுறாங்க. பாகிஸ்தான் டீம் பேட்டிங்ல பயங்கரமா சொதப்பி இருபது ஓவர் முடிவுல ஏழு விக்கெட்டுகள் இழந்து நூத்தி பதிமூணு ரன் மட்டுமே எடுத்தாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் த்ரில்லிங்கா போன இந்த மேட்ச்ல இந்தியா டீம் எட்டு ரன் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இந்த வெற்றிக்கு முழு காரணம் பூம்ராவும் ரிஷப் பண்ட் மட்டும் தாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இந்த மேட்ச்ல சிறப்பா விளையாடினாங்க. இந்தியா டீமோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.